Five star general, who you know comparable.
வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போது நம்ம ஒரு அருமையான ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்கணுமா இருந்தாலும் ஃபாலோ பண்ண பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற நண்பர்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீட்டோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஏபிசி காலேஜ் ஆப்போசிட்டில் உள்ள ஜிபி நகர், ஏபிசி காலேஜ் ஏற்ற மாதிரி உள்ள ஜிபி நகரில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு மொத்த அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டு, ரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறு. வடக்க பார்த்து வீடு, வாசல் உள்ள வீடு தான் இது. வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கு, நல்ல மூணு பெட்ரூம் உள்ள வீடு தான் அந்த வீடு. அது கார் பார்க்கிங்கு. முன்னாடி நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உள்ள இடம் இது. ஹால் பார்த்திங்கன்னா நல்லா பரவாயில்லாமல் இருக்கும். இது ஹாலு. நல்லா மூணு பெட்ரூம் உள்ள வீடு. கீழே வந்து சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூமு. கிச்சன் பாருங்கள், நல்லா பெரிய கிச்சன் தான். நல்லா கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. எல்லாமே மாடர்ன் கபோர்டு ஒர்க்கு தான். கிச்சன் கிச்சன் பாருங்கள், எல்லா கபோர்டு ஒர்க்கும் சூப்பராக இருக்கும். வீடு நல்லா அருமையான வீடு. உங்களுக்கு வடக்க பார்த்த வாசல், ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் இருக்குது. நம்ம அப்படியே வீடு வந்து குடியேறிக்கலாம். கீழே உள்ள பெட்ரூம் பாருங்கள், பெட்ரூமும் நல்லா பெரிய பெட்ரூம். அது மாதிரி சொந்த யூஸுக்கு கட்டின வீடு. அதனால் வீடு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. அட்டாச் பாத்ரூம் கூட இருக்குது. வெஸ்டர்னு பாருங்கள், நல்ல பெரிய பெட்ரூம்.
மாடியில் டபுள் பெட்ரூமாக பார்க்கலாம். மார்பிள் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கிரானைட் கல், நல்லா கிரானைட் கல் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு மாடியில் வந்து இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட. வீடு பார்த்தோன்னே பிடிக்கும், அந்த மாதிரி வீடு, நல்லா அருமையான வீடு. அட்டாச் பாத்ரூமோட இது ஒரு பெட்ரூமு மாடியில், நல்லா காத்தோட்டமான ஏரியா. இது ஒரு பெட்ரூமு. எல்லா பெட்ரூமுமே நல்லா பெரிய பெட்ரூமு, சாதாரணமாக இல்லை. பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. பெட்ரூம் பாருங்கள், நல்ல பெரிய பெட்ரூம். இதில் கபோர்டுகள் எதுவுமே இல்லை. மாடியில் பாருங்கள், மாடியும் ஒரு பக்கத்தில் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஆண்டனி. ஃபுல்லாக பாருங்கள் வீடு எப்படி இருக்குது. ஏரியா நல்லா காத்தோட்டமான ஏரியா. இதுதான் ஆன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி. இந்த இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளை கலர் பில்டிங். இங்கேருந்து பார்த்தாலே ஸ்கூல் தெரியும். ஸ்கூலு வந்து பக்கத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி ஆண்டனி ஸ்கூலு பார்த்துட்டு பாருங்கள், இது ஆண்டனி ஸ்கூலு. ரெண்டு ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷனும். நம்ம ஏபிசி காலேஜ் பார்த்திங்கன்னா ஏற்ற மாதிரி வரும். இதா இதுக்கு நேரம் இருக்குது. நல்லா பெரிய பெரிய வீடுகள், நல்லா டீசெண்டான ஏரியா தான். வீடு நல்லா அருமையான வீடு, நல்லா வடக்கு பார்த்த வீடு. மொத்தம் ரெண்டரை செ ரெண்டு ரெண்டரை ரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறு வரும் சென்ட்டு. சுற்றி நல்லா காத்தோட்டமான ஏரியா.
ஒரு சிண்டெக்ஸுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வெயில் படாமல் இருக்கிறதுக்கு மேலே இதை வச்சு கட்டியிருக்காங்க. சேஃபாக இருக்கும். ஏரியா பாருங்கள் சுற்றி. அதான் ஆண்டனி ஸ்கூலு. இதுதான் ஆண்டனி ஸ்கூல். அங்கே ஒரு கட்டடம் தெரியுது பாருங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.